அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கர் அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் தாலுக்கா வந்தாலுமே பார்த்தீங்கன்னா காங்கேயத்துக்கு ரொம்பவுமே நியரஸ்ட்டாக வருதுங்க. காங்கேயத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ் பூமிங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தோம்னா ஒரு 400 அடி அந்த மாதிரி தார் ரோடு பேஸ் வருதுங்க. வாஸ்து பிரகாரம் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வடகிழக்கு சரிவாக வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி இந்த பூமி வந்து இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. முதலீட்டுக்கு மிகச்சிறந்த பூமிங்க. உங்களுக்கு இண்டஸ்ட்ரி பர்பஸ்க்கு சூப்பரான இடம். கோழி பண்ணை போடுறது மாதிரி இருந்ததுனால ஒரு அருமையான இடம்ங்க. திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 கிலோமீட்டர் தூரம் வருங்க. காங்கேயத்திலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரம்ங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இதுதான் கம்மி விலை பட்ஜெட் பூமிங்க. அதனால் மிஸ் பண்ணிட வேண்டாங்க. வாங்கும்போதே மார்க்கெட்டை விட கம்மியான ரேட்டுக்கு தான் வாங்குறோங்க. அருமையான பூமிங்க. வாஸ்துப்படி இந்த மாதிரி பூமி கிடைக்கிறது ரொம்பவுமே ரேரு. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. திருப்பூர் முதலீட்டாளருக்கு மிகச்சிறந்த பூமிங்க இது. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டர் அந்த மாதிரி வருங்க. கோவை டு திருச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் அந்த மாதிரி உள்ள தள்ளி வருதுங்க இந்த பூமி. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. டோட்டல் ஏரியா 4 ஏக்கராங்க. இந்த பூமியோட விலை ஒரு ஏக்கரா 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உடனே கிரயம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாங்க. அருமையான வாய்ப்பு நண்பர்களே, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. முதலீட்டுக்கு வந்து மிகச்சிறந்த பூமிங்க இது. மிகச்சிறந்த பூமிங்க. உடனே கால் பண்ணுங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. நன்றி, நன்றி, வணக்கம் நண்பர்களே.